Hello friends, welcome back to R P J P vlogs. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் கருப்பு உளுந்து லட்டு தான் பார்க்க போகிறோம். பாரம்பரியமாக செய்கிற டிஷ் இது. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. வளர்கிற குழந்தைங்க ரொம்ப ஒல்லியாகவே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை அடிக்கடி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து குண்டாவாங்க. இதுக்கு முதல்ல ஒரு ஃப்ரை பேனில் ரொம்ப ட்ரையாக இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து உடச்ச உளுந்தாக இருக்குது. நீங்கள் முழு உளுந்து சேர்க்குறீங்க அப்படின்னா வறுப்படுறது தெரியாது. கூடவே நாலு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வறுப்படுறது தெரியும். இதை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஃபேன் காற்றுல உலர விட்டுருந்தேன். நீங்கள் உலராட்டாலும் பரவாயில்ல, நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஃப்ரை பேனில் போட்டுட்டு ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பணையில் மீடியம் ஃப்ளேம் ஸ்லோ ஃப்ளேம் ரெண்டில் வச்சு தான் வறுக்கணும். ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வறுப்பட்டு வந்ததும் லைட்டாக செவந்ததும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்காவது வறுப்பட்டு வரணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறது எல்லாமே பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு.
கை
இதுக்கு முன்னாடியே எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கிறேன், ஆறட்டும். அதே பேன்லேயே கால் கப் அளவுக்கு கருப்பு எள் எடுத்திருக்கேன், கால் கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டும் ஈக்குவலாக தான் வந்து வறுப்பட்டு வரும். கருப்பு எள் அப்படிங்கிறனால நம்ம அரிசி சேர்க்கறனால வறுப்பட்டு வர்றது நமக்கு தெரியும். இதையுமே மீடியம் ஃப்ளேமு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வறுப்பட்டு வரும்.
நான் கருப்பு உளுந்தும் பச்சை அரிசியும் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வெள்ளை உளுந்தும் சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் வந்து ஸ்லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கீங்க அப்படின்னா தோல் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு வந்து தயார் பண்ணிடலாம். ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட.
வேர்க்கடலை அரைக்கும்போது கூட தனியாக தான் அரைக்கணும். இது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். எல்லாத்தையும் வந்து ஒன்றா கொட்டிட்டு இதை மட்டும் வந்து தனியாக வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டு வரட்டும், கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். நல்லா வறுபட்டு வந்ததும் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். எல்லாம் தனித்தனியாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உளுந்து, எள், பச்சரிசி மூணையும் சேர்த்து போட்டு மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிக்கிறேன். மிக்சி ஜாரும் ட்ரையாக தான் இருக்கணும். தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வந்து ஓரளவுக்கு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். நான் சின்ன மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு ஃபைனாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கட்டும். வேர்க்கடலையை இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பிசக்கி எடுத்துட்டோம்னா அதோட தோல் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு சலிச்சு எடுத்தால் போதும். நீங்கள் முழுசாக சலிச்சு எடுக்கிறதுனாலும் சலிச்சு எடுத்துக்கோங்க.
இதையும் மிக்சி ஜாரில் தனியாக கொடுத்து அரைச்சிட்டு இதை ஓரளவுக்கு ஃபைனாக அரைக்காமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சா போதும். நிறைய அரைச்சா எண்ணெய் விட்டு வந்துடும். பல்ஸ் மோடில் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். இதையும் அகலமான பவுலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இது சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். உளுந்து எந்த அளவுக்கு எடுத்தேனோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இது இல்லாட்டி வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு கூட நாட்டு சர்க்கரையை ஒரு தடவை பல்ஸ் மோடில் விட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் இருந்தால் லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அரை கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நம்ம லட்டு பிடிக்கிற அளவு தான், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இது பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்ததும் ஸ்டாப் பண்ணிடலாம். ரொம்ப சூடாகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கை பொறுக்கிற அளவுக்கு சூடானா போதும். ரொம்ப கொதிக்க காய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லெண்ணெய் தான் பாரம்பரியமாக உளுந்து லட்டில் சேர்ப்பாங்க. உளுந்து நல்லெண்ணெய் ரெண்டும் சேர்த்த டிஷ் எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப பலமாக இருக்கும். எலும்பு சம்பந்தமான எந்த ஒரு டிசீஸும் வராது. பொறுக்கிற சூடில் காய வச்சு இதை சேர்த்துட்டு நான் கரண்டியில் பின்னாடி திருப்பி ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். சூடாக இருக்கிறனால கொஞ்சம் பொறுக்கிற சூடு வந்தோடனே கையிலேயே பிடிச்சி லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா சூடு ஓரளவுக்கு குறைஞ்சதும் கையிலேயே பெசரி விட்டு லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பத்தலை அப்படின்னா மட்டும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயை சூடு பண்ணி சேர்க்கறதுனால சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாது. லட்டு ஈஸியாக பிடிக்க வந்துருச்சு. அவ்வளோதான். இதில் நட்ஸ் எதுவும் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பை வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்து லட்டு செய்யலாம். லட்டு பிடிக்கிற அளவுக்கு வந்ததும் ஒன்று ஒன்றா பிடிச்சி அந்த உருண்டைகளை நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு உளுந்து இதுலேயே வந்து நிறைய லட்டு வரும். நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வாரம் அளவுக்கு வந்து கெட்டு போகாது. தண்ணி படாமல் மட்டும் இருக்கணும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி லட்டு கொடுத்து விடலாம். டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டா கூட நம்ம ஹெல்த்தியாக இருக்கும் உடம்பு. எலும்பு சம்மந்தமான நோய் இருக்கவங்க, அடிக்கடி பெயினால் வந்து கஷ்டப்படுறவங்க, மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க இந்த லட்டை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க வலி ரெடியூஸ் ஆகும். எல்லா லட்டையும் இதே மாதிரி தயார் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம உளுந்து லட்டு தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.